ஓம் தந்தம் சார்ந்தாய் போற்றுவோம். ஓம் ஈரன் கணனியை போற்றுவோம். ஈரன் தேவி போற்றுவோம். ஆகினாய் போற்றுவோம். ஓம் எங்கிருந்து வந்தியே போற்றுவோம். ஓம் ஆனாய் போற்றுவோம். ஓம் சக்கரம் ஆனாய் போற்றுவோம். ஓம் நவீனம் மைந்தாய் போற்றுவோம். ஓம் இடமும் மாட்டாய் போற்றுவோம். ஓம் இறைவன் கடந்த உயிர்வரும் போற்றுவோம். ஓம் வரையன வாழ்வோம் போற்றுவோம். ஓம் என்றும் உடையாய் போற்றுவோம். ஓம் அன்றாம் வழியாய் போற்றுவோம். ஓம் சத்துவ பதனை போற்றுவோம். ஓம் சித்தம் பெற்ற மருந்தே போற்றுவோம். ஓம் தைரிய தர்ம போற்றுவோம். ஓம் படைவுல கண்ணனை காப்பாய் போற்றுவோம். ஓம் வேதம் சிறப்பு போற்றுவோம். ஓம் சித்தம் சிவனே போற்றுவோம். ஓம் மெய்ஞானத்தால் போற்றுவோம். ஓம் அஞ்ஞானத்தால் விளக்காய் போற்றுவோம். ஓம் தானே அனைத்து வடிவாய் போற்றுவோம். ஓம் தாவர முதலாய் போற்றுவோம். ஓம் யோக வடிவாய் இருப்பாய் போற்றுவோம். யோக தரடை குருவே போற்றுவோம். ஓம் ஆதிசக்தி ஆனாய் போற்றுவோம். இச்சா சக்தி அடைவாய் போற்றுவோம். ஓம் கிரியா சக்தி கந்தாய் போற்றுவோம். ஓம் ஞான சக்தி ஆனாய் போற்றுவோம். ஓம் அஞ்ஞாதாரம் ஆனாய் போற்றுவோம். ஓம் தன்னதாரம் பெண்ணாய் போற்றுவோம். ஓம் தானே சக்தி ஆழ்வாய் போற்றுவோம். ஓம் தன்னை அருள் போற்றுவோம். ஓம் உன்னம் துணை நீயாய் போற்றுவோம். ஓம் வடிவும் நீ மொழியாய் போற்றுவோம். ஓம் பெரிய நாயகி பெரியாய் போற்றுவோம். ஓம் புவனம் உலகம் உடையாய் போற்றுவோம். ஓம் இனமும் மன்றம் வாழ்வாய் போற்றுவோம். ஓம் உயிரும் மலை நாகந்தாய் போற்றுவோம். ஓம் அனுத்தர வாசம் அகற்றே போற்றுவோம். ஓம் உணர்த்த வாசம் கொழுந்தே போற்றுவோம். ஓம் பிரம்மானந்த வடிவே போற்றுவோம். ஓம் பரமானந்த பரபிரம போற்றுவோம். ஓம் சச்சிதானந்த உருவே போற்றுவோம். ஓம் முன்னோரெல்லாம் படைப்பாய் போற்றுவோம். ஓம் விடுதலை விளக்காய் போற்றுவோம். ஓம் அண்டம் தரும் ஈவாய் போற்றுவோம். ஓம் துன்பம் மனிதர்களை கூடுவாய் போற்றுவோம். ஓம் அசுர குலங்கள் ஆழ்வாய் போற்றுவோம். ஓம் அமர குலங்கள் காப்பாய் போற்றுவோம். ஓம் குருவாய் ஒருவர் தருவாய் போற்றுவோம். ஓம் உருவாய் எல்லாம் வருவாய் போற்றுவோம். ஓம் ஞானானந்த சரஸ்வதியே போற்றுவோம். ஓம் சகோதரி ஆனாய் போற்றுவோம். ஓம் காயத்ரி வடிவானாய் போற்றுவோம். ஓம் முற்றம் முதல் மறந்தாய் போற்றுவோம். ஓம் முற்றம் கடந்த முதல்வி போற்றுவோம். ஓம் முன்னை பரம்பொருள் ஆயனே போற்றுவோம். ஓம் பின்னை துணை திரியால் போற்றுவோம். ஆடியார் அன்பர் தேர்வே போற்றுவோம். ஓம் மிடியும் அவை வாய்ப்பாய் போற்றுவோம். ஓம் ஏழம் சென்று கொண்டாய் போற்றுவோம். ஓம் பாடலே போற்றுவாய் போற்றுவோம். ஓம் அந்தானத்தை மொழிவாய் போற்றுவோம். ஓம் மருவா மகளாய் இருப்பாய் போற்றுவோம். ஓம் உருவாய் அருளாய் இருப்பாய் போற்றுவோம். ஓம் உலகாய் அருளாய் இருப்பாய் போற்றுவோம். ஓம் கதியா கதியாய் இருப்பாய் போற்றுவோம். ஓம் தனிவர் தாய் பெண்ணாய் போற்றுவோம். ஓம் தானே தலை கருவாய் போற்றுவோம். ஓம் பல்கலை மாலை போட்டாய் போற்றுவோம். ஓம் செம்மால் மாலை முகப்பாய் போற்றுவோம். ஓம் காமேஸ்வரி கிழவாய் போற்றுவோம். ஓம் உயிர் வடிவாய் போற்றுவோம். ஓம் மைமோ தனக்கு விடாயே போற்றுவோம். மாயமோ தனக்கு மண்ணாய் போற்றுவோம். ஓம் மயமோ தனக்கு தாயே போற்றுவோம். ஓம் சட்டை தனக்கு படைத்தாய் போற்றுவோம். ஓம் சத்தாய் வாழ்வாய் போற்றுவோம். ஓம் பக்தி ஒரு பாவாய் போற்றுவோம். ஓம் நாவும் ஒரு பெண்ணானாய் போற்றுவோம். ஓம் ராசி ஒரு மானாய் போற்றுவோம். ஓம் சட்டி மொழி மானாய் போற்றுவோம். ஓம் உலகம் ஒரு மானாய் போற்றுவோம். ஓம் எண்ணம் எட்டும் மானாய் போற்றுவோம். ஓம் மண்ணும் மண்ணும் வாழ்வாய் போற்றுவோம். ஓம் சொல்லும் பொருளும் மானாய் போற்றுவோம். அண்டம் பிண்டம் அமர்ந்தாய் போற்றுவோம். ஓம் விண்ணம் தந்த பிறையினை போற்றுவோம். ஓம் அண்ட கொடிய படைத்தாய் போற்றுவோம். ஆர்வம் தெரியா மெய்யுருவை போற்றுவோம். ஓம் கோபம் என்ற தலைமை போற்றுவோம். ஓம் ஆகம் என்ற வகையை போற்றுவோம். ஓம் ஆற்றம் என்ற ஓதினை போற்றுவோம். ஓம் ஏழரை கொள்வாய் இறைவினை போற்றுவோம். ஓம் மரலை கொள்வாய் குருவினை போற்றுவோம். ஓம் ஐரவ ஒருவரும் போற்றுவோம். ஓம் திட்டம் பத்தாம் திருவாய் போற்றுவோம். ஓம் ஒன்மலை ஒன்றில் உருவாய் போற்றுவோம். ஓம் திருந்தம் உருட்டானாய் போற்றுவோம். ஓம் உருவம் அதியிலே கருணை அமர்ந்தாய் போற்றுவோம். அதியிலே சத்தியம் அமர்ந்தாய் போற்றுவோம். அதியிலே குடும்பம் அமர்ந்தாய் போற்றுவோம். அதியிலே குடும்பம் அமர்ந்தாய் போற்றுவோம். அதியில் பழம் சக்தாய் போற்றுவோம். காட்டின ரச்சையில் அமர்த்தாய் போற்றுவோம். காட்டின கலையில் அமர்த்தாய் போற்றுவோம். காட்டின் வழியிலே அமர்த்தாய் போற்றுவோம். காட்டின அமர்த்தாய் போற்றுவோம். காட்டின் உடைய அமர்த்தாய் வானிலை கருணை அமர்த்தாய் போற்றுவோம். வானிலை சக்தி அமர்த்தாய் போற்றுவோம். வானிலை அடைக்கும் தாய் போற்றுவோம். வானிலை காட்டை அமர்த்தாய் போற்றுவோம். காட்டினை நெருப்பை வகுத்தாய் போற்றுவோம். நெருப்பினை நீரை வகுத்தாய் போற்றுவோம். நீரை மருத்துவ போற்றுவோம். உணவல் புகை படைத்தாய் போற்றுவோம். வானமேல் ஆவி ரெண்டாயிரத்தினை போற்றுவோம். வானையை அமிர்தம் வகுத்தாய் போற்றுவோம். உயரடி அமிர்தம் வகுத்தாய் போற்றுவோம். கலைவழி நல்வழி வகுத்தாய் போற்றுவோம். பரவழி தன்னை படைத்தாய் போற்றுவோம். பரம்பர வழியை படைத்தாய் போற்றுவோம்.
எல்லாரும் தான் வர்றீங்க. நான் நல்லா காலை நீட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அம்மா தாயே. எங்க அண்ணியெல்லாம் வேற உங்களுக்கு டீச்சர் கிட்ட டீ கட்டி குடிக்கிற மாதிரி நிற்கிறாங்க. முருகேஸ்வரி பாருங்கிட்டு. நல்லா இருக்கு. அது காலை நீட்ட முடியல.
இங்கே ராதாகிருஷ்ணன்
இந்த 9 நாளுமே நம்ம அம்மா மாதிரி அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்க.
பூசனே.
நம்ம எப்படி எல்லாரும் கூப்பிடுறாங்க அந்த மாதிரி
ஆமா, எல்லாமே.
போன வருஷம் இது எங்க அக்கா
முருகன் பூஜை இருக்கு, முருகன் பூஜை. இன்னைக்கா?
நேத்து எங்க
பெல்லாடிங்கம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
குங்குமத்தை காணோம், டப்பா காலியா இருக்கு. கேளுங்க, என்ன யாருக்கு கேளுங்க, குங்குமம் யாரு போட்டுக்கிறா? குங்குமம் டப்பா காலியா இருக்கு, யாருக்கு?
ஓம் ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கு உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாமர துயர்வாய் போற்றிவோம். ஓம் கண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமர கொண்டாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் சக்தியே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் ஒருதவத்தை குடையாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக துணிந்தாய் போற்றிவோம்.
ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றுவோம். ஓம் துணிப்பொருள் ஓம் காடாக வருவாய் போற்றுவோம்.
நீயே போற்றிவோம்.
ஓம் கனியான மனமே ஓம் முதலே முதலே போற்றுவோம்.
போற்றிவோம். ஓம் முனைச்சிலி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் நிறைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சமி மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீல தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரமிதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்னுரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வெறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கருப்புட கருணை போற்றிவோம். ஓம் முட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோகனம் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகமே உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பெருநோய் அருவாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுர தாயே போற்றிவோம். ஓம் ஒருதரம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் பெருங்கிளி ஆழ்வாய் போற்றுவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றுவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றுவோம். ஓம் ஆயிரம் மரத்தே போற்றுவோம். ஓம் கண்மொழி காப்பாய் போற்றுவோம். ஓம் கருத்துரை தருவாய் போற்றுவோம். ஓம் அன்பொழி செய்வாய் போற்றுவோம். ஓம் அன்புரை கொடுப்பாய் போற்றுவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றுவோம். ஓம் கனவிலே நுழைவாய் போற்றுவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றுவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றுவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றுவோம். ஓம் இதயமா வீணை போற்றுவோம். ஓம் உறக்கமே ஒளியே போற்றுவோம். ஓம் உள்ளுவே விருந்தே போற்றுவோம். ஓம் அளவின்றி அருள்வாய் போற்றுவோம். ஓம் அளவின்றி அருள்வாய் போற்றுவோம். ஓம் நாதமே நலமே போற்றுவோம். ஓம் நலனமாய் அமர்வாய் போற்றுவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றுவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றுவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றுவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றுவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றுவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றுவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றுவோம். ஓம் விந்தையே தாயே போற்றுவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றுவோம். ஓம் ஏங்குவார் துணையே போற்றுவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றுவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றுவோம். ஓம் சத்திய பொருளே போற்றுவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றுவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றுவோம். ஓம் தாய்மை விளக்கமே போற்றுவோம். ஓம் ஆராதார நிலையே போற்றுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் ஓம் ஓம்.
இதெல்லாம் எடுக்கக்கூடாது. போ.
எடுக்கலாம். தொண்டு செய்யறதெல்லாம் எடுக்கணும்.
எங்களை காத்து அருள் புரிய வேண்டும் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே.
இதயம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. நல்லதையே பார்க்க வேண்டும் ஓம் சக்தியே.
நல்லதாக இருக்க வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே.
நல்லதையே சுவாசிக்க வேண்டும் ஓம் சக்தியே.
நல்லதையே சுவாசிக்க வேண்டும்.
ஓம் ஓம் சக்தியே. நல்லதையே பேச வேண்டும் ஓம் சக்தியே.
நல்லதையே பேச வேண்டும் ஓம் சக்தியே.
ஓம் ஓம் சக்தியே. நல்லதையே ருசிக்க வேண்டும் ஓம் சக்தியே.
பாஸ்கரராவ், குருசாமி, பாஸ்கரராவ்,
ஓம் சக்தி. பாஸ்கரராவ், குருசாமி, விஸ்வலிங்கம், மணி, மாணிக்கம். தண்ணு படிக்கவா?
வாரும் அம்மா, அம்மா தூயவளே எந்தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வச்சு பொங்கலும் இட்டோம். அம்மா துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளே எந்தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம். அம்மா எட்டு திசைகளையும் மாதவளே தாயே ஈஸ்வரியே எந்தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே கல்லே தான் உன் மனமும் கரையலையோ. அம்மா உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே, அம்மா உமையவளே எந்தாயே மாரியம்மா, அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா காலில் சலங்கை ஒலி காதை துளைக்குதம்மா, பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா. காலில் சலங்கை ஒலி காதை துளைக்குதம்மா, பாவாடை தாவணியும் தானாக ஆடுதம்மா பூவாடை வீசுதம்மா பூமகளே உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரும் அம்மா. அம்மா பூவாடை வீசுதம்மா பூமகளே உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரும் அம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா துள்ளியே எங்கள் முன்னே வாரும் அம்மா. அம்மா தூயவளே எந்தாயே மாரியம்மா. அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா, வாரும் அம்மா.
மருவூர் தாயே சரணம். பக்தி நெறி வளர்ப்பவளே பராசக்தியே சரணம். பக்தி நெறி வளர்ப்பவளே பராசக்தியே சரணம். சித்துக்கள் செய்தவளே சிற்சக்தியே சரணம். சித்துக்கள் செய்தவளே சிற்சக்தியே சரணம். தத்துவங்கள் தருபவளே தவசக்தியே சரணம். தத்துவங்கள் தருபவளே தவசக்தியே சரணம். வித்து மீதானவளே விஷ்ணு சக்தியே சரணம். வித்து மீதானவளே விஷ்ணு சக்தியே சரணம். ஓம் சக்தியே ஆதிசக்தியே மகாசக்தியே சரணம். ஓம் சக்தியே பராசக்தியே மருவூர் தாயே சரணம். காலங்கள் கடந்தவளே கிரியாசக்தியே சரணம். காலங்கள் கடந்தவளே கிரியாசக்தியே சரணம். கோலங்கள் கொள்பவளே கிருபாசக்தியே சரணம்.
பராசக்தி, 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 பராசக்தி. இன்னொருத்தர் நெத்தியில பராசக்தி, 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 பராசக்தி.
பராசக்தி, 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 பராசக்தி.
வேப்பிலை ஒரு வேப்பிலை கூட காணோம். வேப்பிலை இந்த எடு, வேப்பிலை இந்த. ஜெயந்தி ஒரு தீர்த்த குடும்பம்.